அண்ணா வணக்கம். உங்கள் பேர், எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
வணக்கம். அதாவது எறையூர் சிவா நான் தாங்க. அதாவது நான் நாடக உலகத்துக்கு எப்படி வந்தேன்னா, எனக்கு பள்ளி ப படிக்க தெரியாது. என்னை ஸ்கூலில் சேர்க்கும்போது சேர்த்தாங்க, ஒரு மாதம்தான். அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் வேற ஒரு இடத்துல பயிர் காமிச்சிட்டாங்க. என்னை ஆடு மேய்க்க விட்டாங்க. ஆடு மேய்க்க விடும்போது நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன். எங்கள் அம்மா வந்து இட்டுன்னு வந்துடுறாங்க ஸ்கூல்லேருந்து. ரெண்டு நாள் கூட்டின்னு வந்துட்டாங்க. அதுக்கப்பால வாத்தியார் கேட்டார், ஏம்மா பையனை அனுப்புகிறேன் அதுங்காட்டி ஏம்மா கூட்டின்னு போகிறேன்னு சொல்லி வாத்தியார் கேட்டார். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னங்க ஆடு இருக்குது ஆடு மேய்க்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு வாத்தியார் என்ன சொன்னார், ஏம்மா ஓட்டி விட்டாங்கன்னா மேயுது அப்படின்னு வாத்தியார் சொன்னார். அதுக்கு அங்கே அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்கன்னா பயிரில் மேய்ஞ்சிட்டா கொண்டாந்து பவுண்டில் அடிச்சிடுவாங்க, அப்புறம் துட்டு கட்டி ஓட்டுமே, ஏன் முந்தா இல்லை துட்டு இருந்து அவுத்து ஓட்டுமேன்னு சொல்லிட்டு வாத்தியார் சொன்னார். அதுக்கு எங்கள் அம்மா, இவன் படித்து ரொம்ப போச்சு அப்படின்னு சொல்லி முதுமலை ஒரு அடி அடிச்சு என்னை தரதானே வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஆடு மேய்க்க ஓட்டு ஆஞ்சிட்டாங்க. ஆடு மேய்ச்சின்னு இருந்தேன். அப்புறம் ஊரில் நாடகம் கற்றுக்க நாடுறாங்க. முருகத்தம்பிரான்னு வாத்தியார் ஒருத்தர், அவர் கற்றுக் கொடுக்குறாரு. எல்லாரும் போய் சேர்றாங்க. எங்கள் எங்கள் அண்ணனை மட்டும் சேர்த்துட்டாங்க. முப்பது ரூபா ஒரு ஆளுக்கு பிரிவு. நானும் போய் சேர்றேன்னு சொல்லி எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னன்னாங்க, காசு இல்லைம்மா அண்ணன் மட்டும் போய் கற்றுக்கிட்டு நீ அப்புறம் வேணா பார்க்கலான்னு சொன்னாங்க. சரி நான் கம்முன்னு ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தினமும் நம்ம ஆடு மேய்க்கிறது ஓட்டி வந்து விட்டு அவங்க ஒத்திக்கு பாடும்போது எதிர் வாங்கினா அவங்க ஒத்திக்கு பாடுறதெல்லாம் பார்த்துன்னு இருக்கோம். இவங்க பாகம் பாடும்போது அந்த பாட்டு மொத்தம் நான் அப்படியே மனப்பாடம் பண்ணியிருந்தேன். ஒரு நாள் ஒரு மெயின் வேஷக்காரர் ஒருத்தர் வரல ஒத்திக்கு பாடும்போது. அநேத்திக்கு நான் வாத்தியார்கிட்ட சொன்னேன், வாத்தியாரே அந்த பாட்டு நான் பாடுறேன் சரியாக இதை பாடுறேன். அப்புறம் அந்த பாட்டெலாம் பாடி காமிச்ச பிறகு அவர் என்ன கேட்டாருன்னா, ஏன்பா நான் உனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கல, நீ எப்படி கற்றுக்கணுன்னு கேட்டார். என்னங்க நான் தினமும் உட்காந்து எதிர் வாங்க ஒத்திக்கு பார்க்குறேங்க, அந்த பாட்டை நான் பாட மாட்டேங்கிறேன். சரி சந்தோஷம், உனக்கு துட்டு இல்லாத நான் சேர்த்துக்கிறேன்டா கம்பெனின்னு சொல்லிட்டு நாடகத்துக்கு சேர்த்துக்கினார் வாத்தியார். அப்புறம் சேர்த்துக்கின ஒரு பிட்டு ஒரு சின்ன வேஷம் கொடுத்தாரு. எனக்கு ஒரு ஜோடி சின்ன பையனாக இருக்கும்.
உங்கள் வாத்தியார் பேர் என்னண்ணா?
வாத்தியார் முருக தம்பிரார், எறையூர் எறையூர் முருக தம்பிரார் என் குருமகான் வாத்தியார்.
என்ன ஊருண்ணா அவர்?
அப்புறம் எனக்கு சின்ன பையனை சேர்த்து எனக்கு ஒரு ஜோடி சின்ன பையனை சேர்த்து ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாரு. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் இது பேசும்போது அந்த பொம்பளை வேஷக்கார தம்பி என்னை கேட்குறேன், அத்தான் நம்ம படவீடு ரேணுகாம்பாளம் கோயிலுக்கு போகணும், நம்ம எப்படி போகிறது? பஸ்ஸில் போகலான்னு சொன்னேன். அது எப்படி பஸ்ஸு? நான் சொல்கிறேன் அந்த பாட்டு பிறகு கேளு அப்படின்றான். வாலாஜா தாலுக்கா ரோட்டு பெண்ணை வந்துட்டேன் கல்ராணி பேட்டு, பாலாட்டை தாண்டி நான் சீட்டு, அவன் பார்ப்பண்டி செக்கிங்கி ஆக்காட்டு ரோட்டு, வட்டங்கொள்ளாதடி மாணி படை வேட்டை காணலாம் செந்தேனே, உப்புப்பேட்டை நகர் வருமே அதை ஒத்திராமலிங்க புறமே, நான் செப்பிடும் மருதம்பாடி செந்தமிழ் கீதம் திமிரி கொண்டாடி, வட்டங்கொள்ளாதடி மாணி படை வேட்டை காணல செந்தேனே, சுரு வணக்கம் பாடி நோக்கு உண்மையில் தாமரப்பாக்கும் பேசுமே பக்கிரி திப்பக்கிரி அதை தாண்டினல் வெள்ளேறி, வாட்டங்கொள்ளாதடி மாணி படை வேட்டை காணலாம் செந்தேனே, ஏற்காது நான் சொன்னால் எதற்கும் அந்த இரும்போட்டு பாதையில் ஒதுக்கும், தீர்க்கம் ஆரணி நிலைக்கும் அதை தீண்டிட்ட சூரிய குளம் இருக்கும், வாட்டங்கொள்ளாதடி மாணி படை வேட்டை காணலாம் செந்தேனே, காமக்குற்பாலை எந்த ஆண்டி அவன் கத்துற ஆட்களை வேண்டி, காமக்குற்பாலை எந்த ஆண்டி அவன் கத்துற ஆட்களை வேண்டி, நேமமுள்ள குப்பந்த ஆண்டி அங்க நில்லுது அகரத்தில் ஏறிக்கொள்ளேண்டி, வாட்டங்கொள்ளாதடி மாணி படவேட்டை காணால செந்தேனே. அங்கிருந்து ஆறு மயிலு அந்த ரேணுகம்பாலம்மன் கோவிலு, அங்கிருந்து ஆறு மயிலு அந்த ரேணுகம்பாலம்மன் கோவிலு, அங்கு தங்காது வெள்ளூர் கோயிலு, அதை தாண்டினால் காகரந்தல் ஒரு மயிலு, வட்டங்கொள்ளதடி மாணி படவேட்டை காணால செந்தேனே.
சூப்பராக இருக்குண்ணா.
மானசந்தவாசல் வனமே அங்க மத்தியில் கேசவ புறமே, மானசந்தவாசல் வனமே அங்க மத்தியில் கேசவ புறமே, தேன நகர்தலின் நலமே அந்த தீர்த்தத்தில் ஸ்தானம் செய்திடுவோமே, வட்டங்கொள்ளதடி மாணி படவேட்டை காணல செந்தேனே. அம்பிகை கோவிலில் வனமே அந்த அம்மனை பணிவும் தினமே, அம்பிகை கோவிலில் வளமே அந்த அம்மனை பணிவும் தினமே, எல்லோருக்கும் யாவர்க்கும் சாதமே அந்த ஆதிமூலர் கவி கொண்டாடுவோமே, வட்டங்கொள்ளதடி மாணி படவேட்டை கணல செந்தேனே. கண்ணே கண்மணி, அவ பேர் கண்மணி. நம்ம படவேட்டம் ரேணுகம்மா கோவிலுக்கு வந்துட்டோம், அம்மனை தரிசிப்போம், தரிசிட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அதோட அந்த நாடகத்தை வந்து பக்கத்து ஊர் தொழிற்பேடு கிராமத்தில் வந்து ஆட்டம் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அங்கே தொழிற்பேட்டில் தனசாகர நாடகம் பண்ணுறோம். எங்கள் எனக்கு வாத்தியார் அவங்க தான் எனக்கு கற்றுக் கொடுத்த இட்டு போய் அவங்க போய் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அந்த ஊருக்காரங்க, நாங்கள் இறைவுல ஆட்டம் கற்றுக்கினாங்க, ஒரு பையன் நல்லா பாடினா நல்லா பேசுகிறான், அவனை சேர்த்துக்கு கம்பெனின்னு அவங்க சொல்லி அப்படின்னா அந்த பையனை கூப்பிடுன்னு சொல்லிட்டு எங்கள் அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர் அவங்க சின்ன தம்பியை எங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, என்னை கூட்டின்னு வர சொல்லி வந்து கேட்குறாங்க. பல நாட்டுக்கு ஒரு பையன் ஆட்டம் கற்றுனா நம்ம சிவான்ற பையன் அவங்க வீடு எதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்புறம் ஒரு தம்பிகிட்ட அந்த வீட்டான விட்டோம். நான் ஆட்டுக்குட்டியெல்லாம் தழை கட்டி நிற்கிறேன் உள்ள கொட்டாவில். எங்கள் அம்மா வந்து கேட்குறான் கேட்குறாப்புல அவரு. கேட்டும்போது எங்கள் பையன் தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் டக்குன்னு குரல் கட்டி வெளியே வந்தேன். வெளியே வந்த உடனே இவன் தானம்மா அப்படின்னு கேட்டார் அவர். ஆமாங்க. ம் தம்பி உன் பேர் என்னன்னு அவர் கேட்டார். எங்கள் வாத்தியார் தம்பி, என் பேர் சிவாங்க. சரி நாடகத்துக்கு வரியான்னு கேட்குறாப்புல. நான் வரேன்றேன். எங்கள் அம்மா ஆன மாட்டேன்றாங்க. ஏன் ஆன மாட்டேன்னாங்கன்னா ஆட்டத்துக்கு கொண்டு கெட்டுடு அப்படின்றாங்க. அப்புறம் எங்கள் அப்பா நின்று, என்னம்மா நம்ம பையனுக்கு படிக்க தெரியாது, நாடகத்துக்கு போனால் நாலு எழுத்து கற்றுவான் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்கிறார். இட்டுமா பண்ணி எங்கள் அப்பா அனுப்பிச்சு விட்டாரு. உடனே சைக்கிள் ஏறி உட்காந்து எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டி மாட்டார். நான் தொழிற்பேட்டைக்கு கூட்டின்னு போனார். போயிட்டு அவங்க அண்ணா ரெண்டு பேர் இருக்காங்க வாத்தியாருங்க, முருகன் ஜானகிராமன். அவங்க ரெண்டு கொண்டு விட்டார் அவர், அவங்க தம்பி. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடினேன், நல்லா இருக்குது. எத்தனாவது படிச்சுன்னு கேட்டாங்க. நான் பள்ளிக்கூடம் போகலைங்க அப்படின்னா, எனக்கு படிக்க தெரியாது. அப்போல்லாம் அந்த லைட்டு கிடையாது, கரண்ட் லைட்டு கிடையாது அப்போது, இந்த காடை இது விளக்கு, சிமிழ் விளக்கு. அப்புறம் சரி நீ டெய்லி என்ன பண்ணுற, நாலு மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துடு, நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடு, நைட்டு ஃபுல்லாக பாடம் கேட்டுக்க, போய் தண்டி வீட்டுக்கு போயிட்டு நீ வேலையெல்லாம் செய்துட்டு மறுபடியும் அதே மாதிரி மூணு மாதம் தொடர்ந்து போனேன். அப்போல்லாம் வாத்தியார்கிட்ட கதை எழுதி மொத்த புரிதி எழுதி, அப்புறம் தனி புரிதி ஒரு ஒரு ஆள் நடிகர் எழுதி அதை பாடம் பண்ணி மூணு மாதம் கழிச்சு ஒரு ரிகல்ஸ் வச்சு ஒரு நாள் அரங்கேற்றம் பண்ணுவாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் வந்து அதுமாரி பாடம் பண்ணுற கதை கிடையாது. இப்போ டக்குன்னு மா மேட்டர் சொன்னோமா நாடகம் முடிஞ்சு போகுது. அதுமாரி இப்போ அப்போ பாடம் பண்ணி பேசுறது.
அப்புறம் அந்த டெய்லி போனேன். மூணு மாதம் போச்சு. முதல் நான் நாடக கம்பெனிக்கு போயிட்டு பெரம்பலூர் பக்கம் தாழனூர் பாளையம் முதல் முதல்ல எனக்கு கூட்டின்னு போகிறாங்க. அன்றைக்கி தான் நடிகர்களே எல்லாரும் அறிமுகப்படுத்துகிறாங்க எங்கள் வாத்தியாருங்க, தம்பி புதுசாக கூட்டின்னு வந்துருக்காங்கன்னா அப்படின்னு. அப்புறம் எல்லாரும் கேட்டாங்க பேர்லாம் எல்லாரும் நான் சோசியலாக பழகினாங்க. சின்ன பையனாக இருக்கேன். நான் கீஞ்சி பண்ண ட்ரௌசர் தான் போட்டுன்னு போயிருக்கிறேன். காக்கி ட்ரௌசர் ஒன்று கீஞ்சி, சர்ட்டு கொஞ்சம் பரவாயில்ல, ட்ரௌசர் கீஞ்சி போய் போட்டுன்னு போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் சரி நாடகம் அன்றைக்கி எனக்கு பேர் வேஷம் பேர் சந்திரவாணன். நல்லா பண்ணால் பரவாயில்லப்பா பையன், அவங்க அவங்களும் பேசுகிறாங்க, பரவாயில்ல பையன் தேறி விடுவான்றாங்க, அவங்களும் போய் பேசினுக்கிறாங்க. அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் கண்ணு பொங்கலுக்கு நாடகம் ஆரம்பித்தோம். பெட்டி எங்கள் வாத்தியாருது பெட்டி தூக்கி போனோம். கூட்டு ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூக்கி போனோம். பெட்டி தலைமையில தூக்கி வச்சுருவாங்க, தூக்கி போவோம். அங்கே பஸ் விட்டு இறங்கின உடனே அப்புறம் எங்கெங்கே போகணுமோ போயிட்டு வந்துடுவோம். எனக்கு ஒரு ரூபாய் சம்பளம். அப்போ எனக்கு ஒரு ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. அந்த ஒரு ரூபாயில் அவங்க பஸ் பேரெல்லாம் வாங்கிடுவாங்க, டிஃபன் வாங்கி கொடுப்பாங்க, டீ வாங்கி கொடுப்பாங்க. அந்த ஒரு ரூபாயில் தான் வீட்டுக்கு எடுத்துன்னு வரணும். அப்போது சாப்பாடு ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னாக்கா ரொம்ப வறுமை, அரிசியாக இல்லை சமையல் செய்யறதுக்கு. அப்போ நிறைய கரும்பு போ ஆளை ஆடுவாங்க. அங்கே போயிட்டு வெள்ளம் வாங்கி வந்து எனக்கு கரைச்சி கொடுப்பாங்க. ஒரு வேளை சோறு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். கூழ் தான், ரெண்டு வேளை கூழ் கிடைக்கும். ஒரு வேளை சோறு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதுவே ரொம்ப அபூர்வம். அமாவாசைக்கு சோறு மத்தியானத்தில் படைக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏ நீங்கள் சோறு சோறுன்னு ரொம்ப சந்தோஷ பசங்களை சந்தோஷப்படுவோம். அதுமாதிரி ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சு அப்புறம் நாடகத்துறைக்கு வந்து அப்புறம் ரெண்டாவது வருஷம் பங்கு ஆறு பங்கு வச்சாங்க. அது ஆறு பங்குனாக்கா அப்போது ரேட்டெல்லாம் கம்மி, முந்நூறுரூபா நானூறுரூபா. எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும் அந்த ஆறு பங்குக்கு. முதல்ல ஒரு ரூபா கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அப்படியே அப்புறம் படிப்படியாக போயிட்டு இப்போ நாற்பத்தி ஏழாவது ஆண்டு முடியுது.
பா
முதல்ல நான் வந்து கலர் பார்த்தா பஸ் ஏறினேன். எங்கள் லைனில் போகிறது சிகப்பு வண்டி, பச்சை வண்டி, வெள்ளை, ப்ளூ, இந்த நாலு பஸ்ஸு போவோம். அப்போது இந்த டைமுக்கு பச்சை வண்டி, அந்த டைமுக்கு வெள்ளை, அது மாதிரி டைம் அந்த பஸ் ஒன்று கலர் பார்த்தா இந்த டைம் கலர் இந்த பஸ் தான் போகணும்னு சொல்லிட்டு பஸ் பா கலர் பார்த்து ஏறுவோம். இப்போது நாலாடல் நாடல் எங்கள் அப்பா சொன்ன மாதிரி நாடக உலகத்துக்கு வந்து கொஞ்சம் படிக்க கற்றுக்கினேன். போர்டை பார்த்து பஸ் ஏறுவேன். இப்போ ஒரு பேப்பர் படிக்கிறேன். எல்லாமே எல்லாம் கலைவனுடைய அருள், எல்லாம் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். ஆனால் ஏதோ கலைவாணி அருளால் படிப்படியாக முன்னேறி பல வேடங்களை ஏற்றி நடிக்கக்கூடியவன். புராணங்களை வச்சுட்டா ஹரிச்சந்திரன் வச்சா ஹரிச்சந்திரன், ராமாயணம் வச்சா ராமர், பல வேஷம் நாரதர், ஆஞ்சநேயர், இதுமாதிரி பிரகலாதன், பொம்பளை வேஷம் நடிக்கும்போது நீலாவதி, சீதை வேஷம், இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன். பல வேஷம் நடித்து இப்போது இரோ நாற்பத்தி ஏழு ஆண்டு இன்றோடு முடியுது. நாளையிலேருந்து நாற்பத்தி எட்டாவது ஆண்டு தொடங்குகிறது. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நீங்கள் வாங்கின மொதல் சம்பளம் எவ்வளோண்ணா?
ஒரு ரூபா ஒரு ரூபா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தாண்டுது.
ஒரு ரூபா.
ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாண்டுது. ஒரு ரூபா அப்போ அது பெரிய காசு. முதல்ல நாடகம் கற்றுக்கிட்டு போய் சேரும்போது முப்பது ரூபா, அந்த முப்பது ரூபாய் கிடைக்க கொடுக்க முடியல. அதனால என்னை நாடகத்துக்கு சேர்க்க வேணான்ட்டாங்க, கொடுக்க மாட்டேன். ஆனால் வாத்தியார் நான் அந்த பாடுற பாடலாம் நான் கற்றுந்து அப்புறம் நீ சும்மாவை சேர்த்துக்கினார் என்ன வாத்தியார். நீ காசு வேணும் அவங்க வீட்டில் நீ கேட்காத நான் சேர்த்துக்கினேன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு இந்த கலையின் மீது எப்படிண்ணா ஆர்வம் வந்துச்சு?
கலையின் மீது நான் நிறைய பக்கம் சின்ன வயசுல நிறைய பக்கத்து உள்ள நாடகத்துக்கு போனாக்கா போயிடுவேன். நாடகர் வந்துட்டாங்கன்னா அவங்களோட கூட போவேன். அப்படியே போயிட்டு அவங்க போய் எல்லாரும் இந்த அப்போல்லாம் அந்த சோளத்தட்டு பந்தல் போடுவோம் சுற்றி, அதை போய் நீக்கிட்டு பார்ப்பேன். அவங்களாம் கூட போக ரொம்ப ஆர்வம். எங்கள் ஊரில் இருந்து நாடகம் நடத்துக்கு தண்டரைக்கு போவாங்க, கூடவே போவேன் நான். அதே மாதிரி எங்கள் ஊர் காலனியில் நாடகம்னா ஊரில் சாப்பாடு, இந்த லைட்டு டூம் லைட்டு தூக்கின்னு வந்து இட்டுன்னு போவாங்க. நான் கூட போய் உட்காந்துட்டு ஆட்டோ கொண்டாந்து மேய்ச்சி கொண்டாந்து கட்டிட்டு சீக்கிரமாக சாப்பிட்டு அங்கே போய் உட்காந்துருப்பேன். அப்புறம் ஆட்டோக்காரெல்லாம் வருவாங்க. சாப்பிட்டு போகும்போது கூடவே எதுனா மிருதங்கமாக ஏதோ ஒரு பைய தூக்கி அவங்களோட போவேன் நான். போயிட்டு மறுபடியும் ஆட்டம் முடியும் முடிச்சுட்டு மறுபடியும் அவங்கள கூட வந்து அப்புறம் அதுக்கப்புறம் ஆட்டம் ஓட்டி போவேன். இப்படிலாம் ஆட்டம் நாடகத்தில் ரொம்ப ஆர்வம் எனக்கு சின்ன வயசுலேயே.
அப்போ நாடகத்துக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த தொழில் வந்து என்னதுன்னா ஆடு தான் மேய்ச்சிருந்தேன்.
ஆடு தான் மேய்ச்சிருந்தேன், வேறு எதுவும் இல்லை, ஆடு மேய்ச்சிருந்தேன். அப்போ நான் அந்த ஒத்திகை பாடு அந்த பாட்டெலாம் கற்றுக்கின்னு ஒரு நிலச்சி வந்தார். ஒரு எழுபது ஏக்கரா எங்கள் ஊர் ஆத்தங்காரன் அவர், உடையார் அவர். அவர் வாங்கி அவர் கேனாண்டி யாருமே ஆடு ஓட்டி கூடாது. நான் என்ன பண்ணேன், இங்கே அங்கே எட்டு ஆட்டை விட்டு நான் பாட்டு பாட்டு பாடின்னு இருப்பேன். அவர் அப்புறம் சாமியார் ஆகிட்டார் அவர், சிவனுடையார் சிவனடியார் ஆகிட்டார் அவர். நான் பாட்டு பாடின்னு இருக்கும்போது என்னை கூப்பிடுவார், இங்கே வாடான்னு. ஏய் சூப்பராக பாடுற பாட்டு, இன்னைக்கு நீ ஆட்டுக்காரன், ஒரு காலத்துல ஒரு ஆட்டக்காரன் அப்படின்னாரு அந்த சாமியார். அவர் சொன்ன வாக்கு உடனே ரெண்டாவது வருஷம் நான் நாடகத்துக்கு வந்துட்டேன், நாடகத்து வரைக்கும் வந்துட்டேன். எல்லாம் பெரியவருடைய ஆசீர்வாதம்.
தெருக்கூத்து ஆடின அனுபவம் இருக்குதாண்ணா?
தெருக்கூத்து ஒரு நாடகம் கற்றுக்கின நான் தொழிற்பேட்டில் தான். இந்த ட்ராமா கம்பெனி என்ன கம்பெனி கிட்டு போகிறதுக்கு முன்னே இங்கே ஊரில் எங்கள் ஊரில் கற்றுக்கின பிறகு அங்கே தெருக்கூத்து அங்கே கற்றுக்கினாங்க. அங்கே எங்கள் ஊரில் தான் அங்கே ஒரு பொண்ணு கொடுத்துருக்குது. அவங்க வந்து என்னை கூட்டின்னு போயிட்டு அவங்க சித்தப்பா கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த தெருக்கூத்து நாடகம் வில்லு வளர்ப்பு நாடகம் கற்றுக் கொடுத்த போது எனக்கு முதல்ல பப்புன் வேஷம் கொடுத்தாங்க. முதல்ல கதை சொல்லிட்டு போயிட்டு அதெல்லாம் பப்புன் வேஷம்லாம் போயிட்டு அதை காட்சி போயிட்டு அப்புறம் திரௌபதி தோழி வேஷம் ஆடினேன். அதுக்கப்பால சுந்தரி கல்யாணம், அதில் கிருஷ்ணர் வேஷம் ஆடினேன். அப்புறம் சுந்தரி கல்யாணத்துலேயே சுந்தரி வேஷம் ஆடினேன். இந்த மூணு
தெருக்கூத்துலேயே எதுனா வந்து புராண கதையில் வர்றதில்ல எதுனா?
அது தெருக்கூத்து, அதாவது பாரத க கதையில் அது பாரதத்தில் வந்து வில்வளப்பு.
இது நெ அதான் நெடும், அதான் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் வசனம் பேசக்கூடிய ஒரு கதைங்களாக வரும்ல இது.
ஆமாம் ஆமாம், நிறைய வசனம் அது தெருக்கூத்து, அதை தெருக்கூத்து கிருஷ்ணர் வேஷம் எனக்கு சுந்தரி கல்யாணம் கிருஷ்ணர் வேஷம்லாம் எழுதி கொடுத்தாங்க. கிருஷ்ணர் வேஷம் ஆடினேன் நான். அது வந்து நம்ம சேத்பட் சண்முகம் கம்பெனியில் இருக்கும்போது, அதாவது நம்ம கலை பண்பாட்டுத்துறையில் எல்லாம் தெருக்கூத்து ஆடுறாங்க, ட்ராமா கம்பெனியில் ஒரு தெருக்கூத்து நடத்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆர்டர் கொடுத்து அவரு எல்லா நடிகருக்கும் தெருக்கூத்து ஆளுங்க கூப்பிட்டு தெருக்கூத்து நடிகர் சிலர், ஒரு ட்ராமா நடிகர் சிலர், அவர் தான் கற்றுக் கொடுத்து இங்கே வீடியோ எடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சார். டெல்லிக்கு அனுப்பிச்ச பிறகு தான் அது சம்பளம் அனுப்பிச்சாங்க. ஐயாயிரம் ரூபாய் அனுப்பிச்சாங்க. அப்புறம் அவர் ஏதோ ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். ஒரு வருஷம் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் கம்பெனி விட்டு வந்துட்டேன். அதை நான் சம்பளம் கட் ஆயிடுச்சு. அது அது மாதிரி ஒரு சில செ சேத்பட் சண்முகம் கம்பெனியில் வந்து இருபது வருஷம் தான் நான்.
இப்போ ராஜேஸ்வரி நாடகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி எந்த நாடகத்தில் இருந்தீங்க?
ராஜர் வரத்துக்கு முன்னே ஆதி காஞ்சனா பொன்னம்பலம் ஆதிகேசவன் அவரும் நானும் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் பழக்கம். அவர் எந்த கம்பெனிக்கு போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம் ஒரு நேரத்தில். அப்புறம் தனியாக நான் பிரிஞ்சு வந்துட்டேன், உடம்பு சரியில்லை பிரிஞ்சு வந்துட்டு நான் சேத்பட் சண்முகம் கம்பெனிட்டேன். அவர் வேறு கம்பெனி ஜோதி குழந்தை ஜோதியான கம்பெனிக்கு போயிட்டார் அவர். அதோட தனித்தனியாக அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவர் கம்பெனி பண்ண பிறகு அந்த கம்பெனியில் போயிட்டு அஞ்சு வருஷம் அங்கே இருந்தேன் நான். இந்த ராஜேஸ்வரி கம்பெனி வரதுக்கு முன்னே அவர் ஆதி காஞ்சனா நாடக மன்றம் அந்த கம்பெனியில் இருந்தேன். ஏன்னா அவர் ரெண்டாவது குரு எனக்கு. எப்படின்னா முதல்ல பாட்டெலாம் எழுதி கொடுப்பார். நிறைய பாட்டு தான் அவர் பாட்டு. நான் மெட்டுக்கட்டி பாடுற பாட்டு பூரா அவர் பாட்டு தான். பாட்டு எழுதி கொடுத்து இப்படி தான் நடிக்கணும், இப்படி தான் பேசணும்னு சொல்லி கொடுத்த ரெண்டாவது குருமகன் எனக்கு பொன்னம்மாள் ஆதிகேசவன். பாட்டு நிறைய பாட்டு எழுதி கொடுத்த பாட்டுலாம் முதல்ல நிறையா, இப்போ நிறைய ஒரிஜினல் சினிமா பாட்டு போடுறோம், அப்போல்லாம் மெட்டு கட்டின பாட்டு நிறைய அவர் பாட்டு தான் நான் பாடின்னு இருக்கிறேன். சில பாட்டு இப்பவும் பாடுறேன். அவர் ரெண்டாவது குரு. முதல் குரு தொழிற்பேட்டை ஜ முருகன் ஜானகி, ரெண்டாவது குரு பொன்னம்மாள் ஆதிகேசவன் பாட்டு எழுதி கொடுத்தவங்க. மூணாவது குரு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா ராந்த ராஜா. அதாவது போகும்போது நடந்து போகும்போது சிவா அந்த அந்த வேஷம் இந்த காட்சி இதெல்லாம் பேசணும் பேசணும்னு சொன்னால் அதை அப்படியே அன்றைக்கி நைட் பேசணும் நான். வாலி மோட்ச நாடகம். அந்த நாடகத்தில் அவர் வாலி, நான் ராமர். கடைசியாக பானம் போட்டு எல்லாம் அவருடைய எல்லாம் சப்ஜெக்ட் முடிஞ்ச பிறகு அவர் ஒரு வரம் கேட்குறாரு வாலி. ராமா, இந்த பிரிவில் என் மறைஞ்சிருந்து கொண்டுட்டேன், அடுத்த பிரிவில் ஒன்று மறைந்து கொள்ளணும், மறைந்திருந்து கொள்ளணும், எனக்கு அப்படி வரம் கொடு அப்படின்போது கொடுக்குறாரு ராமர். வாலி, அடுத்த பிறவி துவாபர யுகத்திலே நீ வேடுவ குல தலைவன் ஜரனாக நீ பிறப்பாய். நான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகன் கண்ணனாக பிறந்து பலலே கண்ணனாக பிறந்து ஆயர்பாடியிலே யசோதை நந்தகோபன் இல்லத்திலே வளர்ந்து பல லீலைகளை செய்து முடித்து அம்மான் கம்சனை கொன்று அதன் பிறகு பாரத போர் ஏற்படுத்தி பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் பகையை உருவாக்கி பாரத போர் முடித்து அமரருக்கு அருள் கொடுத்து குச்சேலருக்கு பொருள் கொடுத்து தருமருக்கு நார் கொடுத்து விட்டு தருமர் பட்டாபிஷேகம் முடிந்து முப்பத்தி ஆறு ஆண்டு நான் தனித்த ஆட்சி புரிந்து அதன் பிறகு ஜாம்பவனுடைய மகள் சாம்பவதிக்கு இரும்பு உலக்கை பிறக்கும். அந்த இரும்பு உலக்கையால் யாதவ குலம் அத்தனையுமே அழிந்துவிடும். அதன் பிறகு நான் மட்டும் தனித்து நின்று இரண்ய நதிக்கரையிலே கொரா மரத்தின் அடியிலே யோக நிதிரையில் அமர்ந்திருப்பேன். அந்த நேரத்தில் நீ வேட்டையாடி கொண்டு அந்த வழியாக வருவாய். வேட்டையாடி களைப்பு தீர நதியிலே நீராடிவிட்டு நீர் அறிந்துவிட்டு மேலே நிமிர்ந்து பார்த்தால் உன் கண்களுக்கு நான் பஞ்சவர்ண கிளி போல் காட்சியளிப்பேன். இப்பிறவில் எப்படி நான் உன்னை மறைந்திருந்து கொன்றேனோ அதே போல் அடுத்த பிறவில் நீ மறைந்திருந்து கொண்டு உன் பகையை தீர்த்துக்கொள் என்று பணம் கொடுத்து இந்த வசனத்தை அவர் ராந்த் ராஜான்னு சொல்லி கொடுத்தாரு. போகும்போது சொல்லினே போனார். அன்னைக்கு நைட்டே பேசணும் நான்.
சும்மா பேச்சு நடந்து போகும்போது சும்மா பேச்சுவார்த்தையாக பே.
இப்படிலாம் நடந்து போகும்போது பேசி சொல்லினே போனார். அன்னைக்கு நைட்டு தச்சல் அந்த நாடு வாலி மோட்சம் வச்சாங்க. அப்புறம் என்ன சிவா அது பேச கண்டிப்பாக பேசணும் பேசிட்டேன். உள்ள வந்து கை கொடுத்தார், சபாஷ். அப்புறம் அவரு எனக்கு மூணாவது குரு. ஏன்னா அது இந்த வசனம் சொல்லி கொடு, அது ஒரு மூணாவது குரு எனக்கு. இது மாதிரிலாம் எனக்கு படிக்க தெரியாதவங்களாம் அது மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ ஓரளவுக்கு எழுத்து கூட்டி படிப்பேன். போர்டை பார்த்து பஸ் ஏறுவேன், கலரை பார்த்து பஸ் ஏறினா அந்த நேரம். ஆனால் எங்கள் அப்பா சொன்ன சொல்லு பளிச்சு போச்சு. நாடகத்துக்கு போனால் நாலு எழுத்து கற்றுவேன் எங்கள் அப்பா சொன்னார். நாடகத்துக்கு வந்த பிறகு தான் நான் ஓரளவுக்கு இப்படி கூட்டி படிக்கிறதுக்கு எல்லாமே இப்போ கற்றுக்கினேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, அனைவருக்கும் நன்றி. ம கலை அன்பர்களே, இந்த Village Koothu Channel எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்து உலகெங்கும் எங்களுடைய கலையை ஒளிபரப்பு செய்யக்கூடிய வில்லேஜ் கூச்சி கூத்து சேனலுக்கு நன்றி, வணக்கம், நன்றி. இதுவரைக்கும் என்னுடைய வார்த்தை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.